Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க இன்றைக்கி South Indian style catla fish kulambu, அதாவது கட்லா மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கட்லா மீன் நான் ஒன் கேஜி எடுத்துருக்கிறேன். இதுக்கு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன், மஞ்சத்தூள், சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா உரிச்சு நல்லா க பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்திருக்கேன். தக்காளி நாலு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு எலுமிச்சம் பழ சைஸுக்கு நான் வந்து புளி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போது நான் மண் சட்டியில் வைக்கிறேன் இன்றைக்கி. இதில் வந்து நம்ம மீன் குழம்புக்கு எப்போவுமே நல்லெண்ணெயில் வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நம்ம வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு, வெந்தயம், சீரகம் இதை பொரித்து எடுத்துக்கலாம், தாளிச்சிக்கலாம். நம்ம எப்போவுமே இந்த மாதிரி மீன் குழம்புக்கு நம்ம வெந்தயமும் சீரகமும் போட்டோம்னா நல்ல மணம் இருக்கும். இதோட சேர்த்து கொஞ்சம் பெருங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் பொரிஞ்சு வந்ததும் நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வரட்டும். அடுத்தா நம்ம வந்து தக்காளி வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா ஓரளவுக்கு வதங்குச்சுன்னா இந்த சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா எண்ணெயில் நல்லெண்ணெயில் வதங்கும் போது அது ஒரு நல்ல ஃப்ளேவர் இருக்கும், நல்ல டேஸ்ட் கொடுக்கும் நம்ம குழம்புக்கு. இப்போது நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை கொஞ்சமாக உப்பு சேர்த்து நான் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். தக்காளி நல்லா மசிய வதங்கி வரட்டும். மண் சட்டியில் குழம்பு வைக்கும்போது நம்மளுக்கு வந்து அதோட சத்துக்கள்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் மண் சட்டியில் வச்சோன்னா இந்த அந்த ஒரு டேஸ்ட் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும் நம்மளுக்கு. மீன் குழம்புலாம் நம்ம ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் ஒரு வாரம் வரைக்கும் கூட நம்ம வச்சு சாப்பிடுவோம். ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கெடவும் கெடாது, நீங்கள் வந்து சூடு பண்ணி சாப்பிட்றதுக்கும் நல்லா வசதியாக இருக்கும். இப்போ தக்காளி நல்லா மைய வதங்கி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் மூணையும் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு கெட்டியாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். காரம் உங்களுக்கு உங்கள் தேவைக்கேற்ப. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மசாலாலாம் தக்காளி வெங்காயத்தோடு கலந்து நல்லா வெந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வர்றதுக்கு நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நான் வந்து எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வேக வச்சுக்கிறேன், வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கிறேன். நான் மீன் கழுவும் போதே வந்து கல்லுப்பும் மஞ்சளும் போட்டு நல்லா ப பரட்டி நல்லா கழுவி வாஷ் பண்ணி ரெண்டு நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கிறேன்.
தேவைக்கேற்ப நம்ம உப்பு போட்டுக்கிட்டால் போதும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வந்து நல்லா வதங்கி மசாலா இது பச்சை வாசனையெல்லாம் போய் வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம வந்து தேவையான தண்ணியும் புளி தண்ணி, நம்ம புளி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நல்லா கரைச்சிட்டு நமக்கு வந்து இதை போட்டு நம்ம கொதிய விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் நான் வந்து வெறும் புளி வச்சே நான் இப்போ வந்து குழம்பு பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் புளி மட்டும் புளி மட்டும் போட்டு நான் வந்து வச்சுருக்கேன், தேங்காய் அரைச்சி ஊற்றலை. ஸோ இந்த புளி வந்து நல்லா கொதிஞ்சு வரணும். இந்த சமயத்தில் நீங்கள் உப்பு, காரம், புளி மூணுமே சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு குழம்பு திக்னஸ் வேணுமோ அதுக்கும் நீங்கள் தண்ணி வந்து ஊற்றி கரெக்டாக அது கொதிஞ்சு வர்றதுக்கு உங்களுக்கு சரியாக இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இன்கேஸ் தண்ணி ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சுனாலும் நீங்கள் மல்லித்தூள் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இதோட சேர்த்து கொதிஞ்சு வரும்போது உங்களுக்கு பச்சை வாசனை போய் நல்லா வெந்து வந்துடும். இப்போ நல்லா கொதிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம வந்துட்டு ஒவ்வொரு மீனாக வந்துட்டு எடுத்து போட்டுக்கலாம். மீன் வந்து மோஸ்ட்லி நம்மளுக்கு வந்து எந்த மீனாக இருந்தாலுமே அஞ்சு டு ஏழு நிமிஷத்துலேயே அது வெந்துடும். நம்ம மீன் போட்டதுக்கப்புறம் நம்ம அதிகமாக க கரண்டி விட்டு கிளறக்கூடாது, அழுங்காமல் நம்ம சைட்ஸில் மட்டும்தான் எடுத்து விடணும். இப்போ நான் மீன் எல்லாத்தையும் போட்டுட்டு நான் வந்து லைட்டாக மட்டும் எடுத்து அடியில் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நான் லைட்டாக மட்டும் பரட்டி விட்டுக்கிறேன். இது ஒரு அஞ்சு டு ஏழு நிமிஷம் இதில் வெந்துடும். நம்ம தட்டு போட்டு மூடி வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். இது மேலே நான் கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டு இதோட லைட்டாக கலந்து விட்டுக்கிறேன். இதோட சேர்த்து நல்லா வெந்து வந்துடுச்சுன்னா அந்த மன அந்த கருவேப்பிலையோட மனம் அந்த நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும் குழம்புக்கு. இதை ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நான் வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. இப்போது நம்மளுக்கு கட்லா மீன் கறி மீன் குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் சுடு சுடு சாதத்துக்கு இப்போவே உடனேவும் சாப்பிடலாம். இதை வச்சு இருந்து நீங்கள் வந்து அடுத்த நாள் வந்து சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த மீனில் இருக்கிற உப்பு காரம், மீனுக்கு வந்து உப்பு காரம் புளியெல்லாம் இறங்கி ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போவுமே வந்து இந்த மாதிரி புளிக்குழம்பு மீன் குழம்பு எல்லாமே வந்து நம்ம அன்னைக்கு சாப்பிட்றத விட அடுத்த நாள் சாப்பிட்றப்போ நம்ம அதோட எசன்ஸ் எல்லாம் அதோட இதில் இறங்கியிருக்கும்.